Praise the Lord. மீட்பும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. புலம்பல் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 22வது வசனம். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. ஒரு அழகான ஒரு வார்த்தை. எல்லாரும் சொல்லுவாங்க, என்னால் தான் நீங்கள் பிழைச்சிங்க, நான் தான் உங்களுக்கு எல்லாம் செஞ்சேன். ஒரு விஷயம், நமக்கு வந்த எல்லா உதவிகளும் எங்கேருந்து தெரியுமா வந்தது? அவர் நம்மேல் வைத்த கிருபையினால். அந்த கிருபை தான் நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யவோ இல்லை மற்றவர்கள் நமக்கு உதவி வந்ததோ எல்லாம் அந்த கிருபை தான். அந்த கிருபையின் அளவை நாம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும். சொல்கிறார் பாருங்க, நாம் நிர்மூலமாகாது இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. இன்றைய தினத்தில் எத்தனையோ நேரங்களில் எதிர்ப்புகளுக்கு மத்தியில், ஏக்கத்துக்கு மத்தியில் நாம் புலம்பிக்கிட்டு இருக்கிறோம், தடுமாறிக்கிட்டு இருக்கிறோம், கண்ணீர் வடிக்கிறோம், உபவாசிக்கிறோம். எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என்று சொல்லி நினச்சிட்டு உட்காந்துருக்கிறோம். இந்தியாவில் இருக்கிறவங்க ஒரு மாதிரியான பிரச்சனைகளுக்கு மத்தியில் இருப்பாங்க. அமெரிக்காவில் இருக்கிறவங்க அவங்க ஒரு பிரச்சனைகளுக்கு மத்தியில் இருப்பாங்க. ஜப்பானில் இருக்கிறவங்க அவங்களுடைய நாட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய பிரச்சனைகள் இருப்பாங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் பிரச்சனைகளுக்கு வித்தியாச வித்தியாசமான காரியங்கள் இருக்குது. ஆனால் இவை எல்லாவற்றையும் கர்த்தருடைய பார்வை ஒன்று விடாமல் பார்த்து கொண்டே இருக்கிறது. அத்தனை ஜனங்களுக்கும் பாதுகாப்பு எங்கிருந்து வருகிறதுன்னா அவருடைய கிருபை தான். நிர்மூலமாகாது இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் அவங்க எனக்கு உதவி செய்யணும், இவங்க எனக்கு உதவி செய்யணும் இல்லைங்க. அப்படி நினைக்காதீங்க. அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. யார் திரும்ப நமக்கு உதவி செய்யணும்? கர்த்தர் நமக்காக ரத்தம் சிந்திருக்கிறார். அவருடைய கிருபை நமக்கு உதவியாக இருக்கிறது. இன்றைக்கி நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது அவருடைய கிருபை. அந்த கிருபையை பெற்றுக்கொண்ட பின்பு அந்த கிருபைக்காக நம்ம வாழணும், அந்த கிருபைக்காக ஓடணும், அந்த கிருபைக்காக நிற்கணும். அந்த கிருபையின் ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வர கடந்து வர கடந்து வர மேன்மையான பலன் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவாக வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு நான் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், எனக்கு உதவி செய்ய ஒருவருமே இல்லையே என்று நீங்கள் கலங்கிட்டு இருக்கிறீங்கல்ல, உங்களை தான் அநேகருக்கு உதவி செய்யும்படியாக கர்த்தர் மாற்றப் போகிறார்.
என் பையனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, என் மகளுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, என் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் எப்படி காப்பாற்ற போகிறேன்னு தெரியல, ஒரு கலக்கம் இருக்குதானே. எப்போ உங்களுக்கு தெரியல என்ற ஒரு விஷயம் வந்துடுச்சோ அப்போ நீங்கள் உங்களை ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். அந்த கிருபையை ஃப்ரண்ட்டில் வர வைக்கணும். என்ன சொல்லணும் தெரியுங்களா? என்னால் முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், முடியல, இதுக்கப்புறம் கர்த்தருடைய கிருபை தான். நீங்கள் சொல்லி பாருங்களேன், அவருக்கு வேலை வச்சு பாருங்களேன், ஆண்டவருடைய கிருபை தான் பார்க்க போகுது அப்படின்னு சொல்லி பாருங்களேன், நடத்துகிற விதமே வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு நான் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன். நான் எத்தனையோ நேரங்களில் தடுமாறின சூழல்களெல்லாம் அந்த கிருபையை நான் நினச்சி பார்க்கும்போது எத்தனையோ வேதனைகளெல்லாம் காணாமல் போயிருக்கிறது. இன்று நான் நிற்பதும் நிர்மூலமாகாது இருக்கிறது கர்த்தருடைய கிருபை. உயிரோடு இருக்கிறது கர்த்தருடைய கிருபை. எனக்கு ஜீவனை கர்த்தர் வைத்திருக்கிறது அவருடைய கிருபையை குறித்து அநேகருக்கு சொல்லும்படியாகத்தான். அநேகருடைய வாழ்க்கையில் இன்று எத்தனையோ குடும்பத்தில் ஜீவன்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால், எனக்கு அவர் கொடுத்த கிருபையை நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு கொடுத்துருக்கிற கிருபையை தனிப்பட்ட விதத்திலேயோ இல்லை குழுவாகவோ ஏதோ ஒரு விதத்தில் ஆண்டோடைய நாமத்திற்காக நான் பிரயாசப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஆண்டோடைய சத்தத்துக்கும் சித்தத்துக்கும் செவி கொடுத்து அநேக ஜனங்கள்கிட்ட இருக்கிற வேதனைகளெல்லாம் மாற்றும்படியாக கர்த்தர் எனக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, அந்த கிருபையை பயன்படுத்துங்க. அந்த கிருபை தான் நம்மளை ஆசீர்வதிக்கும். உங்களுக்கு கோடி ரூபாய் சேலரி வந்தாலும் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க தெரியுங்களா? ஒரு மாதம் உங்களுக்கு 1 கோடி ரூபா சேலரி அப்படின்னு சொன்னால் நீங்கள் இப்போ இருக்கிற ஊரில் இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் இப்போ இருக்கிற கிராமத்தில் இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு திடீர்னு 1 கோடி ரூபா சம்பளம் உங்கள் பிள்ளைங்களுக்கு இல்லை உங்களுக்கோ யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு வந்துருச்சு, அது ஒரு 5 வருஷம் வரப்போகுது. இப்போ இருக்கிற கிராமத்தில் இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? சான்ஸே கிடையாது. ஒரு பெரிய இடத்துல இடம் வாங்கணும், நல்ல வீடு கட்டணும், நம்ம அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக போகுது இல்லைங்களா? அதே மாதிரி தான் இந்த கிருபையை உங்களுக்கு பெற்றுக்கொண்ட பின்பு அந்த கோடி ரூபாய் பணத்தை காட்டிலும் இந்த கிருபை மிகப்பெரியது. அந்த கோடி ரூபாய் 5 வருஷத்தில் நின்று போயிடும். ஆனால் இந்த கிருபை நித்திய நித்தியமாக தலைமுறை தலைமுறை தோறும் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த கிருபையை தான் நாம் அதிகமாக ரசிக்கணும், ருசிக்கணும். அந்த கிருபை மேலே ஏக்கம் வைக்கணும். அந்த கிருபைக்காக ஏங்கிட்டு இருக்கணும். அந்த கிருபைக்காக தாகமாக இருக்கணும். அந்த கிருபை தான் நம்மளை நிர்மூலமாக்கலை. அதே மாதிரி அந்த கிருபை மற்றவர்களை நிர்மூலமாக்காதபடிக்கு நாம் மற்றவர்களுக்காக மன்றாடணும், பிரயாசப்படணும்.
எனக்கு பிரியமானவர்களே, நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அந்த கர்த்தருடைய கிருபை உங்களுடைய வாழ்க்கையில் செழித்து கொண்டிருக்குதுன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தையின் பிரகாரமாக நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் உங்களை விட்டு கொடுங்க. எனக்கு இவங்க உதவி செஞ்சாங்க, அவங்க உதவி செஞ்சாங்க நீங்கள் சொல்கிற வரைக்குமே உங்களால் அடுத்த கட்ட ஆசீர்வாதத்தை பார்க்கவே முடியாது. உங்களுக்கு யாரால் உதவி வந்தது? ஏசப்பா அவருடைய கிருபையால் தான் வந்தது. நீங்கள் என்ன சொல்லணும்? கர்த்தருடைய கிருபையால் நாங்கள் இப்படி இருக்கிறோங்கன்னு சொல்லணும். நீங்கள் ஒரு மனுஷனையோ ஒரு மனுஷியோ இல்லை உங்களுடைய ஜாப்பையோ இல்லை உங்களுடைய பணத்தையோ உங்களுடைய பொருளையோ உங்களுடைய மற்ற விஷயங்களையோ யாரோ ஒரு குறிப்பிட்ட நபரையோ நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் பெரிய பெரிய தேவைகளினால நீங்கள் பாதிக்கப்பட்டுடுவீங்க. அதனால் மனம் திரும்பி நான் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபை. அந்த கிருபை தான் எங்களுக்கு இதெல்லாம் கொடுத்ததுன்னு நீங்கள் சொல்லணும். எப்படிங்க இது உங்களுக்கு வந்து சேர்ந்தது? கிருபை தாங்க. எப்படி நீங்கள் இவ்வளோ பெரிய லெவலில் போனீங்க? கிருபை தாங்க. எப்படி ஆசுதமாக இருக்கிறீங்க? கிருபை தாங்க. ஏசப்பா கிருபை தான், கிருபை தான், கிருபை தான் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு முடிவே இருக்காது. அன்பு தகப்பனே, நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இயேசுவின் நாமத்தில் அந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் ஆசீர்வாதங்கள் பெருகட்டும், பெரியகரம் செய்யும், ஆசீர்வதியும். இயேசு நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.